பலருக்கும் பல சந்தேகங்கள் உண்டு. ஆடி மாதத்தில் புதுமண தம்பதியரை பிரித்து வைப்பது ஏன் என்று. பிள்ளைகளை நினைத்து கவலைப்படும் பெற்றோர்கள் அதிகம். ஆரம்பத்தில் அவர்களின் கல்வியை பற்றி கவலைப்படுவார்கள். பின்னர் அவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்று கவலை கொள்வார்கள். திருமண வயதை நெருங்கிவிட்டால் நல்ல வரன் கிடைத்து நல்லபடியாக திருமணம் நடைபெற வேண்டுமே என்று கவலைப்படுவார்கள். இது போன்ற கவலை இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் பிள்ளைகள் நல்லவர்களாக நல்ல முறையில் பிறக்க வேண்டும். அதனால் தான் கல்யாணம். கல்யாணம் முடிந்த பிறகு வரும் முதல் ஆடி மாதத்தில் தம்பதியரை பிரித்து வைக்கிறார்கள். பெண்ணை அவரது தாய் வீட்டிற்கு அழைத்துச் செல்வார்கள். காரணம், ஆடியில் புதுமண தம்பதியினர் வாழ்க்கை கூடாது என்றும் தம்பதியினர் அப்படி சேர்ந்தால் சித்திரையில் பிள்ளை பிறக்கும் என்று கூறுவார்கள். அப்படி சித்திரை மாதம் என்பது உஷ்ணம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் என்பதால் பிள்ளைகளால் வெயில் தாங்க முடியாது என்ற காரணத்தினாலேயே ஆடி மாதத்தில் புதுமண தம்பதியினரை பிரித்து வைத்தார்கள்.